விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் அருமையாக பாடிவிடுகிறார். இப்பொழுது தம்மம்பட்டி அணியின் இளஞ்சிங்கம். Raider out. நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்மம்பட்டி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. ஜோலார்பேட் அணியினர்.
தம்மம்பட்டி அணியினர் ஒன்பது புள்ளிகளுடனும் ஜோலார்பேட் அணியினர் ஒரு புள்ளிகளுடனும் ஆடி வருகின்றனர். விறுவிறுப்பான அந்த ஆட்டத்தை கண்டுகளிக்குமாறு பொதுமக்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான கேட்ச். தம்மம்பட்டி அணியினர் தம்மம்பட்டி அணியினருக்கு நமக்கு பேனர் மக்கள் போட்டியினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையாகவும் விறுவிறுப்பாகவும் நமது வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்காட்டி வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றனர். ஆகவே ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்கள் விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அருமையான கேட்ச், அருமையான கேட்ச், அருமையான விறுவிறுப்பான ஆட்டம்.
ஜோலார்பேட் அணியினர் ஏழு புள்ளிகளுடனும் தம்மம்பட்டி அணியினர் பதினாறு புள்ளிகளுடனும் களத்தில் ஆடி வருகின்றனர். இளைஞர் தின விழா மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அக்னி சிறகுகள் அறக்கட்டளை நடத்தும் அருமையான கேட்ச், அருமையான அருமையான கேட்ச். பி கே ஸ்போர்ட்ஸ் ஜோலார்பேட் அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. தற்சமயம் பி கே ஸ்போர்ட்ஸ் ஜோலார்பேட் அணியினர் எட்டு புள்ளிகளுடனும் மேலும் மூன்று புள்ளிகள் ஒன் பிளஸ் டூ.
இருக்குடா இருக்குடா கேம் இருக்குடா. டேய் இன்னும் மனசு விட்றா.
போட்டியினை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நமக்கு நிதி நிதியுதவி அளித்த அன்னார் பெருந்தகைகளை நன்றி கூறும் நிகழ்வு. நமக்கு முதல் பரிசினை அளித்த திரு C V Rajendran M L A ஐயா அவர்களுக்கும், கே சதீஷ்குமார் ஐயா அவர்களுக்கும், ஜி ஜி சுந்தரேசன் அவர்களுக்கும், R Rathnavel Pandian assistant professor கொள்கிறோம்.
போய் அங்கே டேக்கல் பண்ணா
மேலும் இப்போட்டியினை சீரும் சிறப்புமாக நடத்தி வரும் கிருஷ்ணகிரி கபடி செக்ரட்டரி ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். Third raid third raid Jolarpet அணியினர் டுவாடை கண்டிப்பாக ஒரு புள்ளி எடுத்தே ஆக வேண்டிய சூழ்நிலையில் விறுவிறுப்பான ஆட்டம். அருமையான கேட்ச், அருமையான கேட்ச். தம்மம்பட்டி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்று வருகின்றன. இவ்விழாவிற்கு உதவி செய்த அனைத்து பெருந்தகைகளுக்கும் பெருந்தகைகளுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இப்போட்டியை சீரும் சிறப்புமாக பாதுகாப்பாகவும் நடத்தி கொண்டிருக்கும் நடத்த வழிவகை செய்த லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிட ஆட்டம், கடைசி நான்கு நிமிட ஆட்டம் விறுவிறுப்பாக அருமையான அருமையான கேட்ச், அருமையான அருமையான கேட்ச். சமம் ரைட் பிகே ஸ்போர்ட்ஸ் ஜோலார்பேட் அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. தற்சமயம் பிகே ஸ்போர்ட்ஸ் பன்னெண்டு புள்ளிகளுடனும் லக்கி ஸ்டார்ஸ் தம்மம்பட்டி அணியினர் இருபது புள்ளிகளுடனும் களத்தில் ஆடி வருகின்றனர். தம்மம்பட்டி அணியினருக்கு மேலும் ஒரு புள்ளி. நமது பிகே ஸ்போர்ட்ஸ் ஜோலார்பேட் அணியின் வேங்கை சீறி பாய்கிறது. லக்கி ஸ்டார் தம்மம்பட்டி அணியின் களத்தில். தம்மம்பட்டி அணியின் வேங்கை தற்சமயம் பிகே ஸ்போர்ட்ஸ் ஜோலார்பேட் அணியின் களத்தில் சீறி வருகிறார். வருக என வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் ஏபிசி நிறுவனத்தின் தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் ஏபிசி நிறுவனத்தின் நிறுவனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.